கன்னியாகுமரி அருகே நடைபெறும் சாலை கட்டுமான பணிகள் தரமானதா என பார்க்க சென்ற இளைஞர்களை தடுத்து நிறுத்திய கட்டுமான நிறுவன பணியாளர் தன்னை அமைச்சரின் உறவினர் என கூறிக்கொண்டு தகராறு செய்துள்ளார். குளத்தின் மீது பாலம் அமைத்து சாலை போடுவதாக கான்கிரீட் தூண்கள் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் சிமெண்ட் கலவை தரமாக உள்ளதா என பார்க்க அப்பகுதி இளைஞர்கள் சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய தனியார் கட்டுமான நிறுவன ஊழியர்கள் வாய் தகராறில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவர் தன்னை அமைச்சர் மனோ தங்கராஜின் தாய் மாமன் என கூறியும் தங்களை பொதுமக்கள் எதுவும் கேட்க முடியாது எனவும் கூறி ரகளையில் ஈடுபட்டார்.
என்ன டையாது?
ஆ, டையா.
என்ன என்ன சொன்னீங்க மினிஸ்டருக்கா?
மினிஸ்டருக்கு தாய் மாமா மகன் இந்த கம்பெனில வேலை பார்க்க. ஆ, இப்ப பாத்துக்க
ஆ சரி. ம் சரி.
நீங்க யாருங்க?
பாத்துக்கப்பா.
நீங்க யாரு? நீங்க யாரு?
ஆ நான் பப்ளிக் பப்ளிக்
பப்ளிக்கா? பப்ளிக்னா உனக்கு அட்ரஸ் சொல்லி
பப்ளிக்னா யாரு?
பப்ளிக் பப்ளிக்னா இந்த ஊருக்காரன் ஊருக்காரன்.
ஆதார் கார்டு ஆதார் ஆதார் கார்டு காட்டு பாத்துக்கிடியே.
ஆதார் கார்டு கொடுங்க. வண்டி நம்பர்
மினிஸ்டருக்கு அம்மைக்கு தம்பிக்கு மகன்.
வண்டியில ஏறா நீ.
நான் இந்த கம்பெனில வேலை பார்க்க.
யாருக்கு?
மினிஸ்டருக்கு அம்மாக்கே தம்பிக்கு மகன்.
யாரு
ஆ சரி ஓகே.
யார் நாய்?
மினிஸ்டர்? யாரு?
மினிஸ்டர் யாரு? மனோ தங்கராஜ். மினிஸ்டர் தெரியாது.
மனோ தங்கராஜ்.
ஆ ஆ போ.
சரி ஓகே.
நான் நான் இதுல அதுக்கு மேல பேசணும்னா பேசிவிடும்.
ஆ சரி ஓகே. ஆ சரி ஓகே. ஆ.
நாங்க.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.